ஜெயலலிதாவை அப்போலோவுக்கு அனுப்பிய 6 டென்ஷன்கள். சொத்து குவிப்பு வழக்கு. ஜெயலலிதாவுக்கு மிகவும் நெருக்கடி கொடுப்பது சொத்து குவிப்பு வழக்குதான். ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கில் 4 வாரத்தில் தீர்ப்பு அளிக்கப்படும் என சமீபத்தில் அறிவித்தது உச்ச நீதிமன்றம். இந்த உத்தரவு ஜெயலலிதாவுக்கு நிச்சயம் நெருக்கடியை கொடுத்திருக்கும். தீர்ப்பு எப்படி வருமோ என்ற மன உளைச்சல் நிச்சயம் அவருக்கு அதிக அளவில் இருந்திருக்கும். தீர்ப்பு நெகட்டிவாக வந்துவிட்டால் அடுத்து என்ன செய்ய முடியும் என்ற யோசனை அவரது டென்ஷனை அதிகரித்திருக்கும். காவிரி விவகாரம். ஆகஸ்ட் மாத இறுதியிலேயே ஜெயலலிதா கொடநாடு சென்றிருக்க வேண்டும். அதுதான் அவரது திட்டம். திட்டமிட்டபடி அவர் கொடநாடு சென்றிருந்தால் சற்று அவருக்கு மன அமைதி கிடைத்திருக்கும். ஆனால் அவரை கொடநாடு செல்ல விடாமல் தடுத்தது காவிரி பிரச்சனை. தமிழகத்தில் காவிரி, சிறுவாணி என நதிநீர் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்து காவிரி விவகாரத்தில் கர்நாடகாவில் கலவரம் ஏற்பட்டது மிக பெரிய நெருக்கடியை ஜெயலலிதாவுக்கு ஏற்படுத்தியது. கர்நாடகாவை போல் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும், சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தை கூட்ட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியது ஜெயலலிதாவிற்கு கூடுதல் டென்ஷன். நிச்சயம் ஓய்வு தேவை என நினைத்த நேரத்தில் காவிரி விவகாரம் அவரை மிகவும் படுத்தி எடுத்தது. எங்கும் செல்ல முடியவில்லை. அண்மை காலங்களில் ஜெயலலிதா எங்கும் செல்ல முடியவில்லை. தமிழகத்துக்கு வந்த ஜனாதிபதியை தமிழக முதல்வர் நேரில் சென்று வரவேற்றிருக்க வேண்டும். காவிரி பிரச்சனையில் அனைத்து கட்சி கூட்டத்தையும் சிறப்பு சட்டமன்றத்தையும் கூட்டியிருக்க வேண்டும். மெட்ரோ ரயில் சேவையை நேரில் சென்று துவங்கி வைத்திருக்க வேண்டும். ஆனால் இதை எதையும் ஜெயலலிதா செய்யவில்லை, செய்ய இயலவில்லை. காவிரி விவகாரம் உச்சத்தில் இருந்தபோது தமிழகம் வந்தார் ஜனாதிபதி. வரவேற்கும் சாக்கில் தமிழக உரிமை குறித்து ஜெயலலிதா தெரிவித்திருக்கலாம். மெட்ரோ ரயிலை துவங்க டெல்லியிலிருந்து மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு வந்து விட்டார். சென்னையில் உள்ள ஜெயலலிதா வராதது ஏன்? காவிரி பிரச்சனையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவதில் ஜெயலலிதாவுக்கு என்ன சிக்கல்? இப்படி ஜெயலலிதாவை சுற்றி வளைய வந்த கேள்விகளுக்கு ஜெயலலிதாவிடம் பதில் இல்லை. இவையெல்லாம் அவரை மேலும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கும். அன்புநாதனும் அமலாக்கத்துறை விசாரணையும். தமிழகத்தில் முறைகேடாக சம்பாதித்த பணத்தை வெளிநாடுகளில் கோடி கோடியாக முதலீடு செய்திருப்பதாக கரூர் அன்புநாதன் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ய, இதில் இந்நாள் முதல் முன்னாள் அமைச்சர்கள் என எல்லார் பெயரும் அடிபட துவங்கியது. தாய்லாந்தில் தனித்தீவு, வெளிநாட்டில் பல கோடி முதலீடு, துபாயில் ஆயிரக்கணக்கான கோடியில் அடுக்குமாடி வர்த்தக வளாகம் என அன்புநாதனின் முதலீடு அதிர்ச்சியளிக்க, இதன் பின்னணியில் அதிமுக அமைச்சர்களும் தலைமைக்கு நெருங்கியவர்களும் சிக்க வாய்ப்புகள் அதிகம் என வெளியான தகவல் ஜெயலலிதாவுக்கு நிச்சயம் பெரிய டென்ஷன் தான்.
நெருங்கும் உள்ளாட்சி தேர்தல். சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவுடன் கூட்டணி சேரக்கூட ஆள் இல்லை, எதிர்க்கட்சிகள் ஒன்று சேரவில்லை என நிறைய பிளஸ்கள் ஜெயலலிதாவுக்கு இருந்தது. ஆனால் அப்போது ஜெயலலிதாவை தேர்தல் டென்ஷன் பாடாய்படுத்தியது. ஆனால் உள்ளாட்சி தேர்தல் தான் என்ற போதும் இப்போது ஜெயலலிதாவுக்கு அதைவிடவே டென்ஷன் அதிகம். கடந்த தேர்தலில் மாநகராட்சிகளில் மேயர் பதவிகளுக்கு போட்டியிட்டவர்கள் மட்டுமே ஆதரித்து ஜெயலலிதா பிரச்சாரம் செய்தார். இந்த முறை அதற்கு வாய்ப்பு இல்லை. வேனில் பயணிப்பதோ அல்லது தமிழகம் முழுக்க ஹெலிகாப்டரில் சுற்றித் திரிந்து அலைவதோ ஜெயலலிதாவால் முடியாது. தமிழக சட்ட நீதிமன்றத்தில் 89 இடங்களில் வென்று திமுக நெருக்கடி கொடுக்கும் நிலையில் உள்ளாட்சி தேர்தல் டென்ஷன் ஜெயலலிதாவுக்கு நிச்சயம் கூடுதலாகத்தான் இருக்கும். சசிகலா புஷ்பாவும் வைகுண்டராஜனும். ஜெயலலிதா முன்னால் நிமிர்ந்து நின்றாலே பதவி காலியாகிவிடும். எதிர்த்து பேசினால் என்னாகும்? ஜெயலலிதாவை எதிர்த்து பேசியதோடு அவர் என்னை அடித்தார் என நாடாளுமன்றத்தில் பேசி பரபரப்பை கிளப்பியவர் சசிகலா புஷ்பா. இவரை பின்னால் இருந்து இயக்கப்படுவதாக சொல்லப்படுபவர் வைகுண்டராஜன். அதிமுக மேலிடத்துடன் மிகவும் நெருக்கமாக இருந்ததோடு ஜெயா டிவி தொடங்குவதில் மிக முக்கிய பங்கு வகித்தவர் தொழிலதிபர் வைகுண்டராஜன். ஒரு கட்டத்தில் விரிசல் ஏற்பட வைகுண்டராஜனின் தாது மணல் ஏற்றுமதிக்கு தடை விதித்தது தமிழக அரசு. அதற்கு பழிவாங்க களம் இறங்கி இருக்கிறார். அதற்கு சசிகலா புஷ்பாவை பயன்படுத்துகிறார் வைகுண்டராஜன் என சொல்லப்படுகிறது. ஜெயா டிவி உட்பட சொத்து குவிப்பு வழக்கில் கூறப்பட்ட பல நிறுவனங்களில் முக்கிய பங்கு வகித்தவர் வைகுண்டராஜன் என்பதால் நடவடிக்கை எடுக்க தயங்க அதுவே ஜெயலலிதாவுக்கு பெரும் தலைவலியானது. இப்படி நிறைய பிரச்சனைகள் ஜெயலலிதாவிற்கு டென்ஷன் அளித்து அவரை படுத்தி எடுக்கின்றன. இத்தனை பிரச்சனைகளுக்கும் நடுவேதான் ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஜெயலலிதா உடல்நலம் பெற்று பணியை தொடர வேண்டும் என எதிர்க்கட்சி என கட்சி வேறுபாடுகளை மறந்து அனைத்து தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். ஜெயலலிதா உடல்நலம் பெற்று திரும்ப நாமும் வாழ்த்துவோம்.